அனைவருக்கும் வணக்கம். TNPSC maths previous year கொஷனில் கேட்டிருந்த சுருக்குதல் தொடர்பான கேள்விகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரே வீடியோவில் முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ இல்லைனாலும் ஒரு 2 வீடியோ இல்லை 3 வீடியோவில் மொத்த சுருக்குதல் கணக்குகளும் பார்த்து முடிச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட் ஒன் பாருங்கள். Root of 225 divided by 729 minus root of 25 divided by 144. So இது வந்து சுருக்க சொல்லியிருக்காங்க. இது பார்த்தோன்னே தெரியுது 15ஓட ஸ்கொயர், இது வந்து 17ஓட ஸ்கொயர், சாரி 27ஓட ஸ்கொயர். ஓகேவா? 27 into 27. Okay, 729 வருது. ஓகேவா? அப்போ இதை 15 டிவைட் பை 27 எழுதிக்கலாம். மைனஸ் இது வந்து 5 divided by 12. Okay, divided by இதை 4 டிவைடட் பை 9 அப்படியே எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாமா? ஓகேவா? இல்லைன்னா நான் என்ன பண்ணுறேன், இந்த டிவைடை மல்டிப்ளையாக மாற்றுறேன். அப்போ 4 by 9 என்ன ஆகும்? 9 by 4 ஆகும். ஓகேவா? இந்த மல்டிபிள் உள்ளே இருக்கிறதுக்கு ரெண்டுத்துக்கும் காமனானது. அப்போ நான் என்ன பண்ணுறேன் பாருங்கள், 15 divide by 27 into 9 by 4 minus 5 by 12 into 9 by 4. So 9 times 1 times, இது 3 times, 1 times, 5 times, இங்கே 5 by 4 வருது, மைனஸ் 3 டேபிள், அதாவது 3 times 4 times. So 15 by 16 வருது. ஸோ அப்போ இதையும் வந்து 4ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். கீழே 16 வந்துடும். 20 minus 15 is equal to 5 by 16 வருது. ஸோ ஆன்சர் வந்து 5 by 16. So இதுக்கு ஆன்சர் கொடுக்கல. ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா 5 by 16. அடுத்து சரி, இந்த கணக்கு பாருங்களேன். ஸோ இங்கே 6.5 காமனாக வெளியே எடுத்துடுறேன். 6.5 காமனாக வெளியே எடுத்தோம்னா இங்கே 4.7 இருக்கும், ப்ளஸ் இங்கே 5.3 இருக்கும், டிவைடட் பை இங்கே 1.3 காமனாக வெளியே எடுத்தோம் அப்படின்னா இங்கே 7.9 இருக்கும், இங்கே 6.9 இருக்கும். ஓகே, ஸோ இப்போ 6.5 அப்படியே இருக்கட்டும். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் என்ன வருது பாருங்கள், 9 + 1 10ன்னு வரும். ஸோ இன்ட்டு 10 டிவைட் பை இந்த 1.3 அப்படியே இருக்கட்டும். ஸோ இதை ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் 1ன்னு வரும். இப்போது 65 டிவைட் பை 1.3. ஸோ கீழே பாயிண்ட் வருது, அதனால் மேலே கீழே 10ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். 65 divide by 13.
Sorry, 650 divide by 13. So 10ஆல் multiply பண்ணுறல, 1 times 5 0 50 times. So answer 50. So சிம்பிளாக பாருங்கள், 6.5 வெளியே எடுத்தால் இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணும்போது நமக்கு 10 கிடைக்குது. சம் வேல்யூஸ் வருது. இது ரெண்டுத்தையும் எடுக்கும்போது சம் வேல்யூஸ் வருது. சம் வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். ஓகேவா? ஸோ அடுத்த கணக்கு பாருங்கள். So x square minus 16 divided by x plus 4 divided by x minus 4 divided by x plus 4. So x square minus 16 x square minus 4 square எழுதிக்கலாம், divided by x plus 4. இந்த டிவைடை மல்டிப்ளையாக மாற்றினா இது ரெசிப்ரோக்கலாக மாறிடும். கீழே இருக்கிறது மேலே போயிடும், மேலே இருக்கிற வேல்யூ கீழே வந்துடும். ஸோ இந்த x plus 4 x plus 4 டேரெக்டாக கேன்சல் பண்ணிடுறேன். இங்கே x square plus minus 4 ஸ்கொயர்னு இருக்குது. அதை x plus 4 into x minus 4 அப்படின்னு எழுதிக்கலாம். A plus b into a minus b. கீழே இருக்கிற x minus 4 அப்படியே எடுத்து எழுதுறோம். ஸோ இங்கேயும் இதையும் கேன்சல் பண்ணிட்டோம்னா x plus 4 மட்டும் நிற்கும். ஸோ நமக்கு ஆன்சர் x plus 4. Okay, கவனிங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டு இங்கே என்ன வரும்னு கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், 12 plus 10 equal to 1205. ஓகேவா? 11 plus 8 is equal to 885. So இது என்ன கண்டிஷனில் போட்டிருக்காங்க பாருங்கள். இது ரெண்டுத்தையும் கூட்டுறதுக்கு பதிலாக பெருக்கியிருக்காங்க. 120 வருதா? அப்புறம் கடைசியாக 5 வந்து ஆட் பண்ணிட்டாங்க. ஸோ இது பாருங்கள், கூட்டுறதுக்கு பதிலாக பெருக்கலாம் 88, கடைசியாக வந்து 5 வந்து சிம்பிளாக போட்டுட்ருக்காங்க. ஓகேவா? இப்போ இதை ரெண்டுத்தையும் பெருக்குங்க. 14 15 sir 15 15 sir 225வா? 14 15 sir 210 வருமா? 210 கூட ஒரு 5 போட்டுடணும். அப்போ ஆன்சர் 2005. ஸோ சிம்பிளாக முடிஞ்சிடுச்சு. அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஓகே, ஸோ இது வந்து போர்ட் மாஸ் யூஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு டிவைடை முடிச்சிடலாம். இந்த டிவைடுக்கு பதில் இது மல்டிப்ளையாக மாற்றணும்னா 30/12 12/13 எழுதலாம். இங்கே என்ன இருக்குது? 5/3, 1 times 4 times 1 times 6 times. மறுபடியும் 2 டேபிளாக கேன்சல் பண்ணால் 2/3. ஸோ இங்கே 2/3 அப்படின்னு கிடைக்கும். 4/3 plus 3/2 minus, okay, இங்கே மல்டிபிள் இருக்குது, இதை அப்படியே கேன்சல் பண்ணலாம். 1 times 3 times 4 டேபிளாக கேன்சல் பண்ணால் 3 times 4 times. So 9/4 வரும். இங்கே ஒரு மைனஸ், இங்கே ஒரு மைனஸ், ப்ளஸ் ஆகிடும் 9/4. ஸோ இப்போ எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா 12. ஸோ இதை 12ஆல் 4ஆல் மல்டிப்ளை பண்ணால் 12 ஆகும். அப்போ இங்கேயும் 4ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம், 16 வரும். ப்ளஸ், ஸோ இதை 6ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம், அப்போ மேலேயும் 6ஆல் மல்டிப்ளை பண்ணணும். மைனஸ் 4ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம், மேலேயும் 4ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம், இங்கே 3ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம்.
ஸோ பாருங்கள், 16 plus 10 plus 27 divide by 12ன்னு வருது. 37 47 53, 53 divide by 12. So இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். ஸோ இப்போ என்ன இதில் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு டிவிஷன் முடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் மல்டிப்ளிகேஷன் முடித்தோம், அதுக்கப்புறம் எல்சிஎம் எடுத்து ஆட் பண்ணிட்டோம். ஓகேவா? அடுத்து அதே கணக்கு தான் இங்கே தமிழில் இருக்குது. ஓகே, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கணக்குகளை ஸோ இதுக்கு அடுத்த பெரிய வந்து ஸ்கொயர் நம்பர் என்னவோ அதுதான் நமக்கு ஆன்சராக வரும். இங்கே 400 வரும், 20 டேரெக்டாக போட்டுடலாம். ஏன் அப்படின்னா இதுக்கு பக்கத்தில் ப்ளஸில் இருந்ததுன்னா இது வந்து ஃபுல் ஸ்கொயர் நம்பராக வர மாதிரி தான் பார்த்துருப்பாங்க. ஓகேவா? இருந்தாலும் நம்ம ப்ராப்பராக போனோம்னா கடைசிலேருந்து வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். 9 ரூட்லேருந்து வெளியே எடுத்தால் 3, 28 minus 3 வந்து 25, 25 ரூட்லேருந்து வெளியே எடுத்தால் 5. ஸோ 164 plus 3 வந்து 5 வந்து 169. ஸோ அதை ரூட்லேருந்து வெளியே எடுத்தால் 13. So 302 minus 13 9 8 2 289. So 289 17ஓட square, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 400 வரும். ஸோ 400 ரூட்லேருந்து வெளியே எடுத்தால் 20. ஸோ அடுத்த கணக்கு பார்க்கலாம். Find the value of. Okay, இந்த மாதிரி இருந்தால் கடைசிலேருந்து போகணும். ஸோ கியூப் ரூட் இருக்குது, அப்போ மைனஸ் இருந்தால் மைனஸ் அப்படியே வரணும், -1. ஸோ இது இங்கே ஏற்கனவே -6 இருக்குது, 26 இருக்கிறதுனால -27ன்னு ஆகும். ஸோ -27னா ரூட் -27ஐ -3 into -3 into -3ன்னு எழுதலாம். ரூட்டுக்குள்ளே -3 வந்து 3 டைம்ஸ் இருக்கும். ஓகேவா? அப்போ தான் கியூப் ரூட் வந்து கேன்சல் ஆகும். அப்போ -3 வெளியே வரும். ஸோ இப்போ மைனஸ் மைனஸ் ஒரே மாதிரி இருக்குது, ஆட் பண்ணால் 64. இது வந்து -64. 4ஓட cube -4 -4 -4, 4 4 are 16, 16 4 are 64. So 64 வெளியே வந்ததுன்னா -121. ஸோ 64 வெளியே வந்தால் என்ன ஆகும்? 4ன்னு வருமா? -4 -125 வருது. இது வந்து 5ஓட cube. So answer -5. Okay, இங்கே பாருங்கள், 15 by 25 equal to x by 5 is equal to 18 by y எனில் x மற்றும் y இன் மதிப்புகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. So 15 by 25 is equal to x by 5. இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கலாம். இங்கே இருக்கிறத கேன்சல் பண்ணால் 5 டைம்ஸ். ஸோ இது கேன்சல் பண்ணால் 3 டைம்ஸ். ஸோ எக்ஸோட வேல்யூ 3ன்னு வருது. ஸோ அப்போ 3 by 5 is equal to, இங்கே 3 அப்ளை பண்ணுறோம், 3 by 5 is equal to 18 by y.
ஸோ 3ஐ 6ஆல் மல்டிப்ளை பண்ணால் 18 வரும். ஸோ அதே போல் 5ஐ 6ஆல் மல்டிப்ளை பண்ணால் 13 வரும். அப்போது கீழே இருக்கிற வேல்யூ ஒய்க்கு ஈக்குவலாக இருக்கும். ஒய்யோட வேல்யூ 30. ஸோ 3, 30 தான் நமக்கான ஆன்சர். அடுத்து find x such that x power 3 power x plus 2 is equal to 3 power x plus 216 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், 3 power x plus 2 equal to 3 power x plus 216. So இந்த x 3 power x வந்து இந்த பக்கம் கொண்டு வந்துடுறேன். 3 power x plus 2 minus 3 power x is equal to 216. Okay, இப்போ இந்த ரெண்டுத்துலையும் காமனாக என்ன இருக்குன்னு பாருங்களேன். இங்கே 3 power x plus 2 எப்படி எழுதலாம்னா 3 power x into 3 power 2 அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ இதுக்கான ஃபார்முலா அப்படின்னு பார்த்தோம்னா a power m plus n அப்படி இருந்ததுன்னா a power m into a power n அப்படின்னு எழுதலாம். ஓகேவா? இப்போ இந்த ரெண்டுத்துல 3 பவர் எக்ஸை காமனாக வெளியே எடுத்தோம்னா இங்கே 3 பவர் 2 இருக்கும், மைனஸ் இருக்கும். இங்கே எதுவுமே இல்லைன்னா 1 இருக்கிறதா அர்த்தம், 1 இருக்கும், ஈக்குவல் டு 216. ஸோ அப்போ 3 பவர் எக்ஸு 3 ஸ்கொயர் பண்ணால் 9, 9 minus 1 8 equal to 216. Okay, colour மாற்றிக்கிறேன் ஒரே நிமிஷம். ஓகே, இங்கேருந்து போட்டுக்கலாம். ஸோ கொஞ்சம் டைம் இடம் கிடைக்கும். ஸோ 3 பவர் எக்ஸ் பாருங்கள், 216 டிவைடட் பை இந்த 8 இந்த பக்கம் வந்தால் டிவைடில் வந்துடும் 8. ஸோ 8 ஆல் கேன்சல் பண்ணுங்கள் 1 times, 2 8s are 16, remaining 5 56, 7 8s are 56. அப்போ 3 power x is equal to 27 வருது. ஸோ 27 நம்ம 3 பவர் 3ன்னு எழுதிக்கலாமா? 3 3s are 9, 9 3s are 27. அப்போது 3 power x is equal to 3 power 3னா கீழே இருக்கிற வேல்யூ ஒரே மாதிரி இருந்தால் மேலே இருக்கிற வேல்யூ ஒரே மாதிரி இருந்தால் தான் ஈக்குவலாக இருக்கும். அப்போது x is equal to 3ஆக இருந்தால் தான் இது ஈக்குவலாக இருக்கும். ஸோ எக்ஸோட மதிப்பு 3. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் இதனுடைய தொடர்ச்சி பார்க்கலாம். Thank you.